வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். பீகார் மாநிலத்தில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான மேம்பாட்டு திட்டங்கள் தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டுகிறார் பிரதமர் narendramodi. இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு நான்கு பில்லியன் டாலர்கள் அதிகரித்து அறுநூற்று தொன்னூற்றி எட்டு பில்லியன் டாலர்களை எட்டியதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு இன்றுடன் நிறைவு. கடைசி தேதியை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக பரவிய செய்தி போலி என வருமான வரித்துறை தகவல். யூபிஐ தினசரி பரிவர்த்தனைக்கான வரம்பு இன்று முதல் அதிகரிப்பு, பத்து லட்சம் ரூபாயாக உயர்வு. மும்பையில் பெய்து வரும் கனமழையால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விதித்து வானிலை ஆய்வு மையம். பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளையொட்டி அண்ணா சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை. தலைமகன் நிமிர்த்திய தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதிமொழி ஏற்பு.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதி ஏற்கிறேன்.
அண்ணாவை பெயரில் மட்டுமல்லாமல் கொள்கையில், செயலில், அரசியல் அறத்தில் பெருமையோடு ஏந்தி இருக்கிறது அதிமுக. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பெருமிதம். ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி தங்களை விமர்சிக்க தேவையில்லை. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேச்சு.
அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு கட்சி நடத்தி ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி இன்னைக்கு கூட்டம் வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையில்லை என்பதை அவர்களுக்கு தெரியும்.
அமெரிக்க சீன அதிகாரிகளிடையே இன்று மேட்ரிட்டில் உயர்மட்ட பேச்சுவார்த்தை. வர்த்தகம், வரிகள் தொடர்பான பதற்றங்களை தணிப்பது குறித்து விவாதம்.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடர் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி. பாகிஸ்தானுக்கு எதிரான வெற்றியை இந்திய ராணுவ வீரர்களுக்கு சமர்ப்பிப்பதாக கேப்டன் சூரியகுமார் யாதவ் பேட்டி. இந்தியாவின் வெற்றியை அடுத்து நாடு முழுவதும் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். மகளிர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் வெள்ளி வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து. வீராங்கனைகளின் உறுதிப்பாடும் குழு மனப்பான்மையும் மிகச் சிறந்தவை என பதிவு. உஸ்பெகிஸ்தானில் நடைபெறும் கிராண்ட் ஸ்விஸ் செஸ் போட்டி முன்னாள் உலக சாம்பியனை தோற்கடித்தார் இந்தியாவின் வைஷாலி. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் பலத்த மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். பீகார் மாநிலத்தில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டுகிறார். பீகாரின் பூர்ணியா மாவட்டத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். இன்று பிற்பகல் பூர்ணியாவில் உள்ள குலாபாக் நகரில் உள்ள ஷீஷாபாடியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் அவர் உரையாற்றுவார். புதிதாக கட்டப்பட்ட பூர்ணியா விமான நிலையத்தை பிரதமர் திறந்து வைத்து விமான சேவையை தொடங்கி வைக்க உள்ளார். இதன் மூலம் பூர்ணியாவில் இருந்து நாட்டின் பிற பகுதிகளுக்கு உள்நாட்டு விமான சேவைகள் தொடங்கும். பீகாரில் தேசிய மகானா வாரியத்தையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைக்க இருக்கிறார். கொல்கத்தாவில் உள்ள இந்திய இராணுவத்தின் கிழக்கு கட்டளை தலைமையகமான விஜய் துர்க்கில் இன்று ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாட்டை பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். இந்த மாநாடு நாளை மறுநாள் வரை நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் கலந்து கொள்கிறார். கொல்கத்தாவில் நடைபெறும் மூன்று நாட்கள் ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாட்டில் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், ஆயுதப்படைகளின் மூன்று பிரிவுகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பு, நவீனமயமாக்கல் மற்றும் பிற அம்சங்கள் குறித்து உலகின் தற்போதைய அரசியல் சூழ்நிலையின் பின்னணியில் விவாதிக்கப்படும்.
பாதுகாப்பு கொள்முதல் கையேட்டை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அங்கீகரித்துள்ளார். இதன் மூலம் ஆயுதப்படைகளின் வளர்ந்து வரும் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது முப்படைகளுக்கும் இடையே கூட்டுறவை வளர்த்து விரைவான முடிவெடுப்பதன் மூலம் மிக உயர்ந்த அளவிலான இராணுவ தயார் நிலையை பராமரிக்க உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு பெற்ற இந்தியாவை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட ஆவணத்தில் வணிகம் செய்வதை எளிதாக்குவது மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் கூறியுள்ளது. செப்டம்பர் ஐந்தாம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு நான்கு பில்லியன் டாலர்கள் அதிகரித்து அறுநூற்று தொன்னூற்றி எட்டு பில்லியன் டாலர்களை எட்டியதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இது தங்க இருப்பு அதிகரிப்பால் ஏற்பட்டதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. நாட்டின் அந்நிய செலாவணி செப்டம்பரில் எட்டப்பட்ட எழுநூற்று நான்கு புள்ளி எட்டு ஒன்பது பில்லியன் டாலர்களை நெருங்கி வருகிறது. இந்தியாவின் தங்க இருப்பு தற்பொழுது மொத்தம் தொண்ணூறு புள்ளி இரண்டு ஒன்பது ஒன்பது பில்லியன் டாலர்கள் என்று ரிசர்வ் வங்கி தரவு வெளிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கு நீட்டிக்கப்பட்ட அவகாசம் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இன்றைக்குள் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யவில்லை எனில் அபராதம் விதிக்கப்படும். இதனிடையே வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி செப்டம்பர் பதினைந்தாம் தேதியான இன்றில் இருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடக தளங்களில் பரவிய செய்தி போலி என வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. வரி செலுத்துவோர் வருமான வரித்துறையின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கங்களை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மும்பையில் கனமழை பெய்து வருவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் வானிலை ஆய்வு மையம் மும்பைக்கு ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. மும்பையில் நள்ளிரவில் தொடர் கனமழையால் சாலைகளை வெள்ளம் சூழ்ந்தது. மும்பை, தானே மற்றும் ராய்காட் ஆகிய இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புனேவில் இரவு நேரத்தில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நாசிக், பால்கர், ஜலானா மற்றும் நாக்பூருக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பிற்கான விதிகளை National Payments Corporation of India மாற்றியுள்ளது. இதன்படி வணிகர்களின் பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு நாள் ஒன்றுக்கு பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இன்று முதல் யூபிஐ மூலம் பொருட்கள், சேவைகள் பெறுவதற்கான தினசரி பரிவர்த்தனைக்கான வரம்பு பத்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. யூபிஐ மூலம் ஒருவர் தனது வங்கி கணக்கில் இருந்து மற்றொரு வங்கி கணக்கிற்கும் பங்குச்சந்தை முதலீடு, கடனை திரும்பச் செலுத்துதல் உள்ளிட்ட பிற பயன்பாட்டிற்காகவும் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் எவ்வளவு தொகையை பரிவர்த்தனை செய்யலாம் என்ற அமலில் இருந்த விதிமுறையை மாற்றி ஏற்கனவே இருந்து வரும் பண பரிவர்த்தனை தொகையை இந்திய தேசிய பணப்பட்டுவாடா கழகம் உயர்த்தியுள்ளது. அதன்படி பங்குச்சந்தை முதலீடு, காப்பீட்டு பிரீமியம், கடன் மற்றும் கடன் தவணை, அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை போன்ற நிறுவனங்களுக்கான பரிவர்த்தனையை பொறுத்தமட்டில் யூபிஐ மூலம் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் வரை அனுப்பலாம் என இருந்தது. பத்து லட்சம் ரூபாயாக அது உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தனிநபருக்கான தினசரி பண பரிவர்த்தனை உச்சவரம்பு ஒரு லட்சம் ரூபாயாகவே நீடிக்கிறது. செயலில் ஒற்றுமை, சுதந்திரத்தில் கண்ணியம் ஆகியவை சர்தார் பட்டேல் தேசத்திற்கு அளித்த பரிசு என தெலுங்கானா ஆளுநர் ஜிஷ்ணுதேவ் வர்மா தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் உள்ள பரேட் மைதானத்தில் நேற்று ஹைதராபாத் விடுதலை தினத்தை நினைவுகூரும் புகைப்பட கண்காட்சியை அவர் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் செப்டம்பர் பதினேழாம் தேதியின் வரலாற்றை முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். அப்போது அது ஹைதராபாத் மாநிலம் இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறிய நாள் என்றும் அவர் கூறினார். தகவல் தொடர்பு மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் பிரிவான மத்திய தகவல் தொடர்பு பணியகம் ஏற்பாடு செய்த கண்காட்சியை ஆளுநர் பார்வையிட்டார். தேசிய ஒலிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷன் தனது பயணத்தின் அறுபத்தாறு ஆண்டுகளை இன்றுடன் நிறைவு செய்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நிறுவப்பட்ட தூர்தர்ஷன் இந்தியாவின் ஒலிபரப்பு சகாப்தத்தின் தொடக்கத்தை குறித்தது. அன்றைய தினம் அப்போதைய குடியரசுத் தலைவரான பாபு ராஜேந்திர பிரசாத் முதல் ஒளிபரப்பை தொடங்கி வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இது அகில இந்திய வானொலியின் ஒரு பகுதியாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் ஒரு தனித்துறையாக மாறியது. பின்னர் பிரசார் பாரதியின் கீழ் வந்தது. இன்று தூர்தர்ஷன் இந்தியாவின் மிகப்பெரிய ஒளிபரப்பு நிறுவனமாக உள்ளது. ஸ்டூடியோக்கள் மற்றும் டிரான்ஸ்மிட்டர்களின் பரந்த வலையமைப்பை கொண்டுள்ளது. இது தொலைக்காட்சி, ஆன்லைன் மற்றும் மொபைல் சேவைகளை வழங்கி பெருநகர மற்றும் பிராந்திய பகுதிகள் மற்றும் சர்வதேச பார்வையாளர்களை சென்றடைவது குறிப்பிடத்தக்கது.
நாகாலாந்தில் சாத்தே, பக்லாபஹார் மற்றும் நியூ சுமோ கேடிமா ஆகிய தேசிய நெடுஞ்சாலைகளில் மழையால் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சாலை சீரமைக்கப்படும் வரை வாகன போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சாத்தே பாலம் மற்றும் நியூ சுமோ கேடிமா இடையே பல மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் திமாப்பூர் சாத்தே கோஹிமா நெடுஞ்சாலையில் வாகன போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக சாத்தே நதியில் நீர்மட்டம் அபாய அளவை கடந்து செல்கிறது. சாத்தே மற்றும் சீதே கேமா கிராமங்களை இணைக்கும் தொங்கு பாலம் நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. திமாப்பூர் நகரில் உள்ள பல தாழ்வான காலனிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஐந்து முப்பது மணிக்கும், மறு ஒளிபரப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஐந்து முப்பது மணிக்கும் பொன் விளையும் பூமி.
அண்ணாவை பெயரில் மட்டுமல்லாமல் கொள்கையில், செயலில், அரசியல் அறத்தில் பெருமையோடு ஏந்தியிருக்கிறது அதிமுக என எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அண்ணாவை பெயரில் மட்டுமல்ல கொள்கையில், செயலில், அரசியல் அறத்தில் ஐம்பத்து மூன்று ஆண்டுகளாக பெருமையோடு ஏந்தி நிற்கிறது அதிமுக என்று கூறியுள்ளார். குடும்ப பின்புலமற்ற நம்மை போன்ற சாமானியர்களை அரியணை ஏற்றும் திராவிட அரசியலின் ஈடு இணையற்ற தலைமகனான பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் பிறந்த நாளான இன்று குடும்ப ஆட்சியின் பிடியில் சிக்கியுள்ள தமிழகத்தை மீட்டு சாமானிய மக்களுக்கான ஆட்சியை அதிமுக தலைமையில் நிறுவிட உறுதி ஏற்போம் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். தலைமகன் நிமிர்த்திய தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டோம் என்று பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் அண்ணா பிறந்த நாளையொட்டி எக்ஸ் தளத்தில் அவர் குறித்து பதிவிட்டு வீடியோவையும் பகிர்ந்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைத்தள பதிவில் தமிழன்னை தந்திட்ட தலைமகன் பேரறிஞர் அண்ணா என்று கூறியுள்ளார். தலைமகன் நிமிர்த்திய தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து சென்னை அண்ணா சாலையில் அண்ணா சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியின் போது தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என முதலமைச்சர் தலைமையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதி ஏற்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், மேயர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி தங்களை விமர்சிக்க தேவையில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விஜய் பாஜக குறித்து விமர்சிப்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த போது, ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு கவுன்சிலரோ கூட இல்லாத ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு தங்களை விமர்சிக்க வேண்டிய தேவை இல்லை என்றார். தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் என முதலமைச்சர் கூறியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், தமிழ்நாடு தலை குனிகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் தலைகுனிந்துதான் இருக்கிறார்கள் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வந்தால் நிச்சயமாக அதன் பிறகு மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டு தலைகுனிரோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ ரொம்ப தலைக்குனிவாக தான் இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஆட்சி இருக்கே அப்படின்னு அது உங்களுக்கும் தெரியும். இன்றைக்கி நாட்டில் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்தால் நிச்சயமாக அதன் பிறகு மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள்.
பிரதமர் narendramodi யின் தியாகங்கள் மற்றும் சாதனைகள் குறித்த குறும்படம் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை திரையரங்குகளில் திரையிடப்படும் என்றும், இது சேவைக்கான அர்ப்பணிப்பை ஊக்குவிப்பதாகவும் தமிழ்நாடு பாஜக செய்தி தொடர்பாளரும் சேவா பக்வாடா எனப்படும் சேவை இருவாரத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளருமான ஏ என் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிராமப்புற வாழ்வாதாரம் மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான ஆதரவை குறிக்கும் வகையில் பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழு மற்றும் அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த நாளான அக்டோபர் இரண்டு ஆகிய தேதிகளில் காதி கொள்முதலை ஊக்குவிப்பதே சேவை இருவார பிரச்சாரத்தின் முக்கிய நோக்கம் என கூறியுள்ளார். சேவை இருவாரம் நிகழ்ச்சிகள் மக்களிடையே ஒற்றுமை உணர்வையும் தேசப்பற்றையும் வலுப்படுத்தி சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் என்பதால் இளைஞர்களை ஈடுபடுத்தும் வகையில் சென்னையில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று மோடி விகாஸ் மாரத்தான் நடத்தப்பட உள்ளதாக ஏ என் எஸ் பிரசாத் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் தலைசிறந்த பொறியாளராக திகழ்ந்த விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்த தினமான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பொறியாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. பொறியாளர்கள் உருவாக்கும் கட்டமைப்புகள் காலம் கடந்து நிற்பதற்கு அவர்களின் திறமையே சாட்சியாக இருக்கிறது. கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யும் பொறியாளர்களின் சாதனை குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும் என்று மனதின் எண்ணங்கள் நிறைவேற பராசக்தியை வேண்டி நிற்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். உணவு, உடை, உறைவிடம் தொடங்கி மனிதர்களின் அடிப்படை தேவைகள் அனைத்தும் விரும்பியபடி கிடைக்க தொழில்நுட்பம் மட்டுமே காரணமல்ல. அதனை கண்டறிந்து எளிய மனிதர்களின் கைகளுக்கு ஒப்படைக்கும் பொறியாளர்களின் திறமையும் ஒரு முக்கிய காரணமாகும். மாபெரும் மனிதர்களின் கனவு சமுதாய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. ஒரு சிறந்த பொறியாளரின் கனவு நனவாகும் போது அது கோடிக்கணக்கான மனிதர்களின் வாழ்க்கையை மாற்றும் கருவியாகிறது. அந்த வகையில் ஆடியில் பெருக்கெடுக்கும் அன்னை காவிரியை சரியான வகையில் பயன்படுத்திட தொடங்கப்பட்டுள்ள மேட்டூர் அணை உபரிநீர் திட்டம் சேலம் மாவட்டத்தில் உள்ள எண்ணற்ற விவசாயிகளின் வாழ்க்கையை மாற்றியமைத்துள்ளது. மேட்டூர் அணை சேலத்தில் அமைந்திருந்தாலும் அதனால் பயன்பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை மிக குறைவாகவே உள்ளது. மேலும் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலில் கலந்து வருகிறது. இரண்டு முனைகளையும் இணைக்கும் பாலமாக மேட்டூர் அணை உபரி நீர் திட்டத்தை பொறியாளர்கள் சாதித்து காட்டியுள்ளனர். மேட்டூர் அணை உபரி நீரை கொண்டு சரபங்கா வடிநில கோட்டத்தில் உள்ள வறண்ட நூறு ஏரிகளை நிரப்பும் வகையில் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் மூலம் நங்கவல்லி, வனவாசி, மேச்சேரி, தாரமங்கலம், எடப்பாடி, சங்ககிரி, கொங்கனாபுரம் பகுதிகளில் நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தெட்டு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. உபரி நீராக கடலில் நூற்றுக்கணக்கான டிஎம்சி தண்ணீர் கலந்து வீணாகும் நிலையில் மேட்டூர் அணை உபரி நீர் திட்டத்திற்காக அணையிலிருந்து பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பூஜ்ஜியம் டிஎம்சி தண்ணீர் மட்டுமே தேவைப்படுகிறது. இதற்காக திப்பம்பட்டி, வெள்ளாளபுரம், கண்ணந்தேரி உள்ளிட்ட பகுதிகளில் நீரேற்று நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நீரேற்று நிலையங்கள் மூலம் ஏரிகள் தொடர் சங்கிலி போல இணைக்கப்பட்டு காவிரி நீர் சேலம் மாவட்ட மக்களின் விவசாய தேவைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. வானம் பார்த்த பூமியாய் வறண்டு கிடந்த ஏரிகள் தற்போது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு நிரம்பி வழிகின்றன. இதன் மூலம் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைத்து வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் மேலும் ஒரு சிறப்பாக நிரம்பி வழியும் ஏரிகளை எல்லாம் சுற்றுலாத்தலம் போல பொதுமக்கள் கொண்டாடத் தொடங்கிவிட்டனர். நீரின்றி அமையாது உலகு என்பதை நித்தமும் உணர்பவர்கள் விவசாயிகள் மட்டும்தான். இந்த முறை விவசாயிகளுடன் பொதுமக்களும் இணைந்து கொண்டாடும் அளவிற்கு மகிழ்ச்சியை மடை மாற்றிவிட்டது மேட்டூர் அணை உபரி நீர் திட்டம். ஏரி, குளம், குட்டை, கண்மாய் என வாய்ப்பிருக்கும் இடங்களிலெல்லாம் பருவமழையை முறையாக சேமிப்பதே தமிழரின் வாழ்வியலாக இருந்தது.
காலப்போக்கில் எல்லாம் மாறியிருந்தாலும் பொறியாளர்களின் நவீன அறிவியல் மேட்டூர் அணை உபரிநீர் திட்டம் மூலம் காவிரி நீரை கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சேர்த்துள்ளது. இந்த திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தி சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளையும் நிரப்பும் வழித்தடத்தை உருவாக்க வேண்டும். சரபங்கா நதி, திருமணி முத்தாறு, வசிஷ்ட நதிகளை இணைக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் அடுத்த எதிர்பார்ப்பாக உருவாகியுள்ளது. திறன் மிகுந்த பொறியாளர்கள் மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையில் சேலம் மாவட்ட விவசாயிகள் காத்திருக்கின்றனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் அண்ணா நினைவு இல்லத்தில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், நாடாளுமன்ற உறுப்பினர் கா செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கா சுந்தர், எழிலரசன், காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் ஆகியோரும் அண்ணாவின் உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன்பின் அமைச்சர் காந்தி தலைமையில் திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்றுக் கொண்டனர். குடும்ப ஆதிக்கமற்ற அற்புத அரசியல் தலைவரான பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குவோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மாநில உரிமைக்காக ஓங்கி குரல் எழுப்பியவர், இருமொழி கொள்கையை தமிழகத்திற்கு தந்தவர், தமிழ்நாடு என்று சட்டப்படி பெயர் மாற்றியவர், சமூக நீதியை கொள்கையாக கொண்டிருந்தவர், சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கியவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் மக்களிடம் செல் என்ற அவரது அரசியல் மந்திரத்தை பின்பற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் அரசியல் வெற்றி விளைவை, ஆட்சி மாற்றத்தை மக்கள் ஆதரவுடன் மீண்டும் தமிழகத்தில் நிகழ்த்தி காட்ட உறுதியேற்போம் என குறிப்பிட்டுள்ளார். திருவண்ணாமலையில் நடைபெற்ற வேத ஆகம ஆன்மீக கலாச்சார மாநாட்டில் நடைபெற்ற ஆயிரத்து எட்டு குத்துவிளக்கு பூஜையில் ஏராளமான சுமங்கலி பெண்கள் பங்கேற்று வழிபட்டனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலையில் வேத ஆகம ஆன்மீக கலாச்சார மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீட அடிகளார், ரத்னகிரி பாலமுருகன் அடிமை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அருளாசி வழங்கினார்கள். மாநாட்டின் நிறைவு நாளான நேற்று மாலை குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஆயிரத்து எட்டு சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
திருவாரூர் மாவட்டம் நெருவாக்கோட்டை நாட்டலங்கார மேலமாரியம்மன் கோவிலில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். டெல்டா மாவட்ட அம்மன் ஆலயங்களில் முக்கிய இடமாக விளங்கும் இக்கோவிலில் ஆவணி திருவிழா நேற்று நிறைவடைந்தது. நிறைவு விழாவாக கோவிலின் முன்பு பிரம்மாண்டமான நெருப்பு குண்டம் அமைக்கப்பட்டிருந்தது. நூற்றுக்கு மேற்பட்டோர் காவடி எடுத்து ஆடி வந்தனர். பிறகு அவர்களோடு நூற்றுக்கணக்கான பக்தர்களும் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியையொட்டி ஆயிரத்து எட்டு அகல் விளக்கில் தீபம் ஏற்றும் சகஸ்ர தீப அலங்கார சேவை விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவிலில் மாதந்தோறும் அஷ்டமி தினத்தன்று சகஸ்ர தீபம் ஏற்றி காமாட்சிகை பெண்கள் வழிபடுவது வழக்கம். அதன்படி வசந்த மண்டபத்தில் திரளான பெண்கள் ஆயிரத்து எட்டு அகல் விளக்குகளை ஏற்றும் சகஸ்ர தீப அலங்கார சேவை காட்சி நடைபெற்றது. இதில் லட்சுமி சரஸ்வதி தேவியருடன் உற்சவர் காமாட்சியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் கோவில் அலங்கார மண்டபத்தில் இருந்து வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அமெரிக்க சீன அதிகாரிகளிடையே இன்று மேட்ரிட்டில் உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இதில் வர்த்தகம், வரிகள் தொடர்பான பதற்றங்களை தணிப்பது குறித்து விவாதம் நடத்தப்படவுள்ளது. ஸ்பெயினின் வெளியுறவு அமைச்சகத்தில் நேற்று ஆறு மணி நேர அமர்வை தொடர்ந்து இந்த விவாதங்கள் நடைபெறுகின்றன. இதில் அமெரிக்க கருவூலக செயலாளர் ஸ்காட் பென்சன், வர்த்தக பிரதிநிதி ஜெமிசன் கிரேர், சீன துணை பிரதமர் ஹி லஃபங் மற்றும் தலைமை பேச்சுவார்த்தையாளர் லீ செங்காங் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். ஜெனீவா, லண்டன் மற்றும் ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற முந்தைய கூட்டங்களுக்கு பிறகு பல மாதங்களுக்கு பின் நடைபெறும் நான்காவது சந்திப்பு இதுவாகும். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றுள்ளது. பதினேழாவது ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாய் மற்றும் அபுதாபியில் நடந்து வருகிறது. இந்த தொடரில் நேற்று நடைபெற்ற ஆறாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட்டை இழந்து நூற்று இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்தது. நூற்று இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி பதினைந்து புள்ளி ஐந்து ஓவர்களில் இலக்கை கடந்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. கேப்டன் சூரியகுமார் யாதவ் நாற்பத்தி ஏழு ரன்களுடனும் சிவம் துபே பத்து ரன்களுடனும் ஆட்டம் இழக்காமல் கடைசி வரை களத்தில் இருந்தனர். இதன் மூலம் இந்திய அணி நான்கு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் முதல் இடத்தில் நீடிக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான வெற்றியை இந்திய ராணுவ வீரர்களுக்கு சமர்ப்பிப்பதாக கேப்டன் சூரியகுமார் யாதவ் கூறியுள்ளார்.
नहीं, ठीक है, कोई बात नहीं सर।
இந்தியாவின் வெற்றியை அடுத்து நாடு முழுவதும் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் ஆசிய கோப்பையில் வெள்ளிப்பதக்கம் வென்ற இந்திய மகளிர் ஹாக்கி அணிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில் அணியின் செயல்திறனை பாராட்டியுள்ளார். இந்திய வீராங்கனைகளின் உறுதிப்பாடும் குழு மனப்பான்மையும் மிகச் சிறந்தவை என்று தெரிவித்துள்ள பிரதமர், இந்திய மகளிர் ஹாக்கி அணி நாட்டை பெருமைப்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். உஸ்பெகிஸ்தானில் நடைபெறும் பெடி கிராண்ட் ஸ்விஸ் போட்டியில் முன்னாள் உலக சாம்பியன் உக்ரைனின் மரியா முசுகியை இந்தியாவின் வைஷாலி வீழ்த்தியுள்ளார். இந்த வெற்றியின் மூலம் வைஷாலி ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் உக்ரைனின் கட்டரினா லக்னோவுடன் இணைந்தார். இறுதிச் சுற்றில் ஒரு வெற்றி அல்லது டிரா செய்தால் உலக செஸ் சாம்பியன்ஷிப்பை நோக்கிய மதிப்புமிக்க படியான கேண்டிடேட்ஸ் போட்டியில் வைஷாலிக்கு இடம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று ஆறு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் நாளையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் புதுச்சேரியிலும் நாளை, நாளை மறுநாளும் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் DD tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.